ஒரு மனுஷனை பிசாசு அலக்களிக்குது, பயங்கர அலக்களிக்குது. அவனை ஒருத்தராலும் சங்கிலிகளால கட்ட முடியலன்னு போட்டிருக்கு. அவன் தன்னைத்தானே காயப்படுத்திக்கிறானா, யாராலும் அவனை கண்ட்ரோலே பண்ண முடியல. இருக்கிறதுலே ஹெவி செயினை கொண்டு வந்து அவனை கட்டி வச்சாலும் அடுத்த நாள் அவன் அன்னைக்கே பிரேக் பண்ணிடுவான். அவன் ட்ரெஸ்ஸே போட்டிருக்க மாட்டான். அவன் பயங்கர சத்தமிடுவான். அந்த பக்கமே யாரும் போக முடியாது. அந்த ஊருக்கு இயேசு சீஷர்களோடு போகிறார். சீஷர்களோடு போகும்போது வேதம் சொல்லுகிறது, நடுக்கடல்ல பயங்கரம் சத்தம், இரைச்சல். அங்கே ஒரு அற்புதத்தை செஞ்சுதான் அந்த தீவுக்குள்ளே போறாரு. அந்த தீவுக்குள்ளே போன உடனே இவ்வளவு யாராலும் கட்டுப்படுத்த முடியாத, அமைதல் படுத்த முடியாத ஒருவன், அவன் புத்தி தெளிந்தவனாய் இயேசுவின் பாதத்திலே அமர்ந்திருந்தான் போட்டிருக்கு. வஸ்திரம் தரித்தவனாய் புத்தி தெளிந்தவனாய் இயேசுவினுடைய பாதத்தில் உட்கார்ந்துருக்கிறான். ஊர்ல இருக்கவங்களுக்கெல்லாம் அவ்வளோ ஆச்சரியம், இவனா, இவன் ட்ரெஸ் போட்டிருக்கான், இவன் ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கானா, நம்பவே முடியலையே. அப்போ வேதம் சொல்லுது, ஏன் அப்படி உட்கார்ந்துருந்தானா, அவர் தூரத்திலிருந்தே அவனை அதட்டினாராம். அவனை அலைக்கழிக்கிற பிசாச அந்த தீவுல கால் வச்சோன்னா ஜீசஸ் ரெப்யூக்ட் that spirit. சங்கிலிகள் கட்ட முடியாததை கர்த்தருடைய வார்த்தை விடுதலை ஆக்குமானால் இன்றைக்கு கர்த்தர் அதிகாரத்தை நம்முடைய நாவிலே வைத்திருக்கிறார். வல்லமைகள் செய்ய முடியாததை, எந்த பலமும் ஆயுதங்களும் செய்ய முடியாததை உங்க நாவை கொண்டு கர்த்தர் செய்வார். You should walk in dominion. தேவன் நம்முடைய நாவில் அதிகாரத்தை வச்சிருக்கும் போது இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில, நம்ம குடும்பத்தில், டே டு டே லைஃப்ல என்ன பேசுறோம்? What are you speaking? உங்க வாயிலே நீங்க நெகட்டிவா பேசாதீங்க. உங்க வாயிலே நீங்க பிரச்சனையை பேசாதீங்க. உங்க வாயிலேயே வியாதியை பேசாதீங்க. உங்க வாயில மரணத்தை பேசாதீங்க. உங்க கண்ணுக்கு முன்னாடி வியாதி இருந்தாலும், டாக்டர் டெஸ்ட் ரிப்போர்ட்ல உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு சொன்னாலும், உங்க வாய் சுகத்தை பேசணும், உங்க வாய் ஆரோக்கியத்தை பேசணும், உங்க வாய் ஹீலிங்கை பேசணும். உங்களுடைய வாயினால பேசி பேசி நீங்க அதிகாரத்தை எடுக்கணும். என்ன என்ன ரிப்போர்ட் வேணா வரட்டுமே, நீங்க என்ன பேசுறீங்களோ அதை தான் கர்த்தர் செய்கிறார். புள்ள செத்துட்டான்னு வீட்டில் பார்த்தவன் வந்து சொல்றான், போதகரை கஷ்டப்படுத்தாத, புள்ள என்ன ஆயிட்டா செத்துட்டான்னு பார்த்தவன் சொல்றான். ஆனா இயேசு சொல்றாரு, இல்ல நித்திரையா இருக்கிறார், நான் வரேங்கிறாரு. ஜீசஸ் வந்து இந்த வேர்ல்டு ரிப்போர்ட்டுக்கு அவர் வந்து ஓகே சொல்லவே மாட்டேங்கிறார். நான் சொல்ற ரிப்போர்ட் தாங்கிறார். ஒரே ஒரு வசனத்தை வாசிங்க, முடிச்சிருவோம். ஏசாயா 53:1 வாசிக்கிறேன். எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன். ஏசாயா என்ன சொல்றாருன்னா, யாரெல்லாம் எங்க ரிப்போர்ட்டை பிலீவ் பண்றீங்கன்னு கேட்கிறார். எங்க மூலமா கேள்விப்பட்டதை பிலீவ் பண்ண நீ ரெடியா? உனக்கு 1000 பேர் 1000 சொல்லலாம், நீ வெவ்வேறு ஆள்கிட்ட வெவ்வேறு கேள்விப்பட்டிருக்கலாம். நாங்க சொன்னதை பிலீவ் பண்றதுக்கு யாராவது இருக்கிறீங்களா? எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார்? கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது? இப்போ என்னங்க இவங்க அறிக்கை சொல்றாங்க, என்ன கேள்விப்படுறோம்? 4வது வசனம் பாருங்க. இதை தான் அவர் ரிப்போர்ட்டுங்கிறாங்க. ப்ராஃபட் சொல்றாங்க, this is our report, who is ready to believe this report?
இந்த அறிக்கையை நம்புறதுக்கு நீங்க ரெடியா இருக்கீங்களா? உங்களுக்கு டாக்டர் சொல்லலாம் உனக்கு இந்த வியாதி இருக்குன்னு, ஆனா நாங்க சொல்றோம் அவருடைய தழும்புகளால் குணமாகிறீர்கள். உங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அடுத்து சொல்றாரு, அவர் நம்முடைய பாடுகளை என்ன பண்ணிட்டாரா? ஏற்றுக்கொண்டார். நம்முடைய துக்கங்களை என்ன பண்ணிட்டாரா? பாடுகள் துக்கங்கள் நீங்க போட்டிருக்கு. ஆனா இதே பேசேஜை இயேசு பேசும்போது வேற மாதிரி பேசுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நோய்களை சுமந்து கொண்டார், உங்களுடைய வியாதிகள் என்ன பண்ணிட்டாரு? ஏன் வியாதி அவர் சுமந்துட்டார்னா அப்ப அது யார்கிட்ட இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. அதுதான் காட்ஸ் ரிப்போர்ட் சேஸ். உனக்கு ஒருத்தவங்க சொல்றாங்க வியாதி இருக்குதுன்னு, இந்த ரிப்போர்ட் சொல்லுது உங்க வியாதி அவரு. இதுல எதை நம்ப போற? It is up to you. Who is ready to believe our report? Prophet சொல்றாங்க, நாங்க ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறோம், அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமாகிறீர்கள். You are healed by his stripes. அவருடைய எதை கேட்கிறோமோ, எதை நம்புறோமோ, எதை பேசுறோமோ அதன் மேல் நீங்கள் அதிகாரம் செலுத்துகிறீர்கள். அது உங்களுடையதாய் மாறுகிறது. Have dominion. அப்போ ஒரு தேவ பிள்ளை காலையில எழும்போதே என்ன மனநிலையில வரணும்னா, ஆள்ற மனநிலையில தான் வரணுமே ஒழிய அடிமை என்கிற மனநிலையில வரக்கூடாது. உங்க அறையில இருந்து. காட்டுக்கு ராஜா யாரு? காட்டுக்கு ராஜா சிங்கம்னு யார் சொன்னது? சிங்கம் பெரிய ஆளா என்ன? காண்டாமிருகம் சிங்கத்தை விட பெருசு இல்லை? யானை சிங்கத்தை விட பெருசு. ஒட்டக சிவிங்கி சிங்கத்தை விட ஹைட்டு. எப்படி நீங்க சிங்கத்தை மாத்திரம் காட்டுக்கு ராஜான்னு சொல்றீங்க? அதே நினைச்சுக்குது நான் தாண்டா ராஜான்னு. Mind set of a lion. ஒரு லயன் வந்து அப்படியே அந்த பிரீடே எப்படி டீச் பண்ணுதுன்னா, நம்ம தாண்டா ராஜா. அப்போ ஒரு யானையை ஒரு சிங்கம் பார்த்தா எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க? மிதிச்சிட போதுன்னு பார்க்க மாட்டான். இன்னைக்கு தொண்டை பிடிச்சிடலான்னு பார்க்கும். உன்னை நான் பிடிக்க போறேன்னு தான் பார்க்க முடியும், நீ என்னை மிதிக்கிறதா நான் கனவுல கூட பார்க்க மாட்டேன். இது ஒரு சிங்கத்தினுடைய மனநிலை. யூதராஜ சிங்கம், அவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் மனநிலை எப்படி இருக்கணும்னா, இந்த வியாதி என்ன அடிச்சிருமோன்னு பார்க்கக்கூடாது. நான் இந்த வியாதி அடிக்க போறேன், இந்த சூழலை நான் அடிக்க போறேன். இன்றைக்கு எனக்கு இந்த பிரச்சனை இரையாக போகிறது, இன்னைக்கு ஒரு பெரிய ட்ரீட் எனக்கு வருதுன்னா சிங்கம் பார்க்குமே ஒழிய யானை பார்த்து சிங்கம் ஓடாது. ஆமென்.